வெளிநாடுகளில் சென்று மருத்துவ கல்வி பயில விரும்பும் மாணவர்களுக்கு பல்வேறு வகையான கல்வி உதவித்தொகை திட்டங்களை அறிமுகம் செய்துள்ளதாக ஷாலோம் எஜுகேஷன் நிறுவன இயக்குநர் அனிதா காமராஜ் தகவல் தெரிவித்துள்ளார். கடந்த பதினைந்து ஆண்டுகளாக மருத்துவம் பயில விரும்பும் மாணவர்களின் கனவை நிறைவேற்றும் விதமாக வெளிநாடுகளில் மருத்துவ கல்வி பயிலும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் சேவையை செய்து வருகிறது ஷாலோம் எஜுகேஷன் நிறுவனம். தமிழகம் முழுவதும் சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, திருநெல்வேலி என பல்வேறு நேரடியான கிளை அலுவலகங்களுடன் செயல்பட்டு வரும் ஷாலோம் எஜுகேஷன் நிறுவனம் இந்த ஆண்டிற்கான பல்வேறு கல்வி உதவி திட்டங்களை அறிவித்துள்ளது. இதுகுறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள ஷாலோம் எஜுகேஷன் நிறுவன அலுவலகத்தில் நடைபெற்றது. நிறுவனத்தின் இயக்குநர் அனிதா காமராஜ் பேசுகையில், வெளிநாடுகளில் மருத்துவம் பயில செல்ல ஆர்வமுடைய மாணவர்களுக்கு பல்வேறு வழிகாட்டுதல்களை தங்களது நிறுவனம் செய்து வருவதாக கூறியவர், அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்களுக்கென பிரத்யேகமாக எவ்வித கட்டணமும் பெறாமல் இந்தியாவில் செலவாகும் அட்மிஷன், விசா, டாக்குமெண்டேஷன், விமான கட்டணம் என சுமார் மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான சேவையை முற்றிலும் இலவசமாக வழங்கி மாணவர்களை ஊக்கப்படுத்தி வருவதாக தெரிவித்தார். சுமார் பதினான்கு நாடுகளில் மருத்துவ கல்வி பயில்வதற்கான சேவைகளை வழங்கி வருவதாக கூறியவர், வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயில்வதற்கான ஏற்பாடுகளை முழுமையான பாதுகாப்பு வசதிகளுடன் ஏற்படுத்தி தருவதாக குறிப்பிட்டார். இந்த ஆண்டு ஷாலோம் எஜுகேஷன் நிறுவனம் வழியாக வெளிநாட்டில் மருத்துவ கல்வி பயில பதிவு செய்யும் முதல் நூற்றி இருபத்தி ஐந்து மாணவர்களில் இரண்டு மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு ஆறு வருடங்களுக்கான கல்வி கட்டணத்திலிருந்து நூறு சதவீத விலக்கு அளிக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார்.
Good morning all. நீங்கள் எல்லாம் இங்கே வந்ததுக்கு முதல்ல ரொம்ப thanks. இந்த ஷாலோம் எஜுகேஷனுக்கு வந்து லாஸ்ட் கொஞ்சம் வருஷங்களாகவே உங்களோட சப்போர்ட்ஸ் வந்து நிறைய இடத்துல இருந்திருக்கு. அதுக்கு திரும்பியும் உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். மெயினாக நம்ம வந்து இன்னைக்கு வந்து இந்த இதை ஆர்கனைஸ் பண்ணதோட ரீசன் என்ன, உங்களுக்கு தெரியும், ஷாலோம் ட்ரஸ்ட் அண்ட் எஜுகேஷன் வந்து லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக வந்து நாங்கள் வந்து அப்ராட் மெடிக்கல் எஜுகேஷன் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஒரு fourteen plus countries, hundred plus யூனிவர்சிட்டிஸ்க்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பிரான்ச் இருக்கு. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி, திருச்சி, இப்படி தமிழ்நாடு ஃபுல்லாக பிரான்ச்சஸ் இருக்கு. நம்ம ட்ரஸ்ட்ல இருந்து எம்பிபிஎஸ் வெளிநாட்டில் போய் எம்பிபிஎஸ் படிக்கிற மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமா லாஸ்ட் ஒரு ஏழு வருஷமாவே வந்து நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். மெயினாக லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸாக வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நிறைய scholarship பண்றோம். இப்போ லாஸ்ட் ஒரு செவன் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஒன் லேக் ஒர்த் ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் ஒர்த் scholarship கொடுக்குறோம். லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து நீட்டில் பாஸ் பண்ணி சிக்ஸ்டி பர்சன்ட் மேலே மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளிநாட்டில் போய் எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு தேவையான ஹெல்ப் பண்ணி கொடுக்குறோம். அது எந்த மாதிரி ஹெல்ப்னா, இந்தியாவில் ஆகக்கூடிய அட்மிஷன், விசா, டிக்கெட்டு, டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் வந்து ஒரு த்ரீ லேக் ஒர்த் எக்ஸ்பென்சஸ் இருக்கும். இதை வந்து ஷாலோம் ட்ரஸ்ட் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். ஸ்டூடெண்ட் வந்து டைரெக்டாக யூனிவர்சிட்டியில் போய் மட்டும் ஃபீஸ் மட்டும் பே பண்ணால் போதும். இந்த ஃபீஸும் கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எஜுகேஷன் லோன் வாங்குறதுக்கான கைடன்ஸும் அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸும் அவங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம லாஸ்ட் மே வந்து இப்போ இந்த நிறைய இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மெடிசன் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட ரேஷியோஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. ஏன்னா முதல்ல ஒரு த்ரீ லேக் ஆப்ஷன்ஸ் இருந்து த்ரீ லேக் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. இப்போ நீட்டு பார்த்தீங்கன்னா one lakh forty thousand students தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு செவன்ட்டி எயிட்டி தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த தமிழ்நாட்டில் நீட் மெடிசன் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட நம்பரை இன்க்ரீஸ் பண்ணுற விதமாக ஷாலோம் ட்ரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மே வந்து மே அஞ்சாம் தேதி நீட் எக்ஸாம் அன்னைக்கு ஒரு scholarship ப்ரோக்ராம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அதாவது நம்ம கிட்ட முதல்ல ரெஜிஸ்டர் பண்ற ஒரு நூறு ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து நூறு ஸ்டூடெண்ட்ல இருந்து ஒரு பத்து ஸ்டூடெண்ட்டை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து hundred percent university fees free, ஒரு நாலு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து யூனிவர்சிட்டி ஃபீஸ், அதாவது college fees fifty percent free, ஒரு நாலு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து twenty five percentage university fees free. இது வந்து லாஸ்ட் மேல நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். பட் பட் வந்து நம்மளுக்கு வந்து என்ன ஆச்சுன்னா இப்போ அதுக்கான ஸ்கால் ஸ்கால் ஆக்சுவலாக வந்து நம்ம லாஸ்ட் மேல அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து ஒரு டென் ஸ்டூடெண்ட்டை செலக்ட் பண்ணி scholarship கொடுக்குறதா. பட் அந்த சீட்ஸ் நம்மளுக்கு ஃபில் ஆனதுனால நீட் ரிசல்ட் போட்டதுனால என்ன பண்ணியிருக்கோம்னா இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சீட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி டூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா ஸ்காலர்ஷிப்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம் நம்ம. ஸோ இதுதான் வந்து இதில் ரொம்ப ரொம்ப மெயினான ஒரு விஷயம். ஸோ ஷாலோம் ட்ரஸ்ட் வந்து ஹண்ட்ரட் இல்லை ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு செலக்ட் பண்ண ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்லேருந்து ஒரு டுவெல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து டியூஷன் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வர்ற எல்லா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து ஒரு fifty thousand worth gift, tab, books, steth, coat, first year அவங்க படிக்கிறதுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே அவங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். அப்புறம் மெயினாக இன்னொரு விஷயம் நான் இந்த இதுல வந்து சொல்லணும்னு நினைச்சது, இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்கிற ஒரு குழப்பம், நீட்ல பாஸ் பண்ணா வந்து டாக்டர் ஆயிட முடியுமா? ஏன்னா நீட்ல பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட் கூட எங்களுக்கு இங்க சீட் கிடைக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீட் நீட்ல வந்து பாஸ் பண்ணா கண்டிப்பா வந்து சீட்டு எல்லாத்துக்குமே கிடைக்காது. உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சொல்ல போனா ஆல் ஓவர் இந்தியா உங்களுக்கு வந்து eleven thousand eleven lakh eighty thousand seats இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து ஆல் ஓவர் இந்தியா நானூத்தம்பதுக்கு மேல மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸே டுவெல் லேக் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே கிடைக்காது. அதே மாதிரி வந்து நிறைய வந்து நீட் ரிப்பீட் போறாங்க. அதை நான் தப்புன்னு சொல்லல. இப்ப நம்ம பாத்தீங்கன்னா இந்த வருஷம் நம்ம கிட்ட அட்மிஷன் போட்டவங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டில டுவெல்த் முடிச்ச ஸ்டூடெண்ட் இன்னைக்கு அட்மிஷன் போடுறாங்க இந்த வருஷம். ஸோ உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வந்து வேஸ்ட் ஆகுது. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, நீட் ரிப்பீட் பண்ண வேண்டாம்னு சொல்லலை. த்ரீ ஹண்ட்ரட்க்கு மேல மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு ஒன் ஆர் டூ இயர்ஸ் வந்து நீட்டுக்காக ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுக்கு மேல ஸ்பெண்ட் பண்றது வந்து கண்டிப்பா அது வந்து அவங்களுக்கு ரொம்ப வேஸ்ட் ஆயிடும். ரெண்டாவது வந்து ஏன் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்ல என் நம்பர் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அதே மாதிரி ஒரு டூ லேக் மினிமம் வந்து வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் ஃபீஸ்ல இருந்தே காலேஜஸ் இருக்கு. இங்க ஒரு இன்ஜினியரிங் படிக்கிற காஸ்ட்ல அப்ராட்ல வந்து அவங்களால மெடிசன் படிக்க முடியும். ஸோ அதனால வந்து நீட் ரொம்ப ரிப்பீட் போகாம, ஸோ ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மேல மார்க் எடுத்திருக்காங்கன்னா one or two years wait பண்ணி பார்க்கலாம். ஸோ டூ இயர்ஸ்க்கு மேல ஒரு நீட்டுக்காக ஒரு டைமை வேஸ்ட் பண்றது ஸ்டூடெண்ட்ஸோட ஃபியூச்சருக்கு வந்து சரியா இருக்காது.
இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்பிச்சிருக்கீங்க?
இதுவரை ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் முடிச்சுட்டு வந்திருக்காங்க. இப்போ ரைட் now வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேல படிச்சுட்டு இருக்காங்க சார்.
அவங்களோட செக்யூரிட்டி எல்லாம் எப்படி இருக்கும்? நீங்கள் கொடுக்க நீங்கள் அனுப்பிச்சி விட்டது
சார், இப்போ ஷாலோமோட ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் அனுப்புறது மட்டும் இல்லை, சிக்ஸ் இயர்ஸ் அவங்க கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி இந்தியா வந்து இங்க ஒரு எக்ஸாம் இருக்கு, அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி ஒரு சக்சஸ்ஃபுல் டாக்டர் ஆகிறவரை அவங்களுக்கு கைட் பண்றோம் எல்லா வகையிலையும்.
அப்ராட்ல படித்தா இந்தியாவில் கண்டிப்பாக ஒரு எக்ஸாம் எழுதியே ஆகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா எழுதி ஆகணும். இப்போ வந்து எஃப்எம்ஜின்னு சொல்றோம். இன் ஃபியூச்சர் வந்து இந்தியால முடிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இந்த எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும் நெக்ஸ்ட் அப்படின்னு அடுத்து வரப்போகுது சார்.
மேம், இந்த scholarship லாம் என்ன கிரைட்டீரியா?
பட் ஆல்
அதான் நம்ம சொல்றது ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட். அதாவது முதல்ல நம்ம நம்ம இங்க வந்து S நம்ம இங்க வந்து மார்க்ஸ் பாக்குறது கிடையாது, வருமானம் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
Admission
நம்ம இன்ட்ரெஸ்ட் தான் பாக்குறோம். மெடிசன் படிக்க ஒரு குழந்தைக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். ஃபர்ஸ்ட் வர ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட் இப்போ அதை ஒன் டுவெண்ட்டி ஃபைவா டுவெண்ட்டி ஃபைவ் சீட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி இன்னும் ஒரு டூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு scholarship ஐ இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம்.
பொதுவாக வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கு எவ்வளோ செலவு ஆகும்?
சார் வெரி மினிமம் எடுத்துட்டீங்கன்னா வருஷத்துக்கு two lakh tuition fees, food, accommodation எல்லாம் சேர்த்தா ஒரு எயிட்டீன் டு நைன்டீன் லேக்ஸுக்குள்ளேயே நாங்கள் அனுப்புற கண்ட்ரிஸ் காலேஜஸ் வந்து நைன்டீன் லேக்ஸ்ல இருந்து டூ க்ரோர் வரை இருக்கிற கண்ட்ரி காலேஜஸ் நாங்கள் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். வெரி மினிமம் எடுத்தா நைன்டீன் லேக்ஸ்லயே ஒரு காலேஜ் ஒரு ஸ்டூடெண்டோட எஜுகேஷன், ஃபுட்டு, அக்கமடேஷன் எல்லாமே ஃபுல்ஃபில் ஆயிடும்.
இந்த ஸ்டடீஸ் இந்தியன் மெடிசனோட ஸ்டடீஸும் அப்ராட் மெடிசன் ஸ்டடீஸும் என்ன
சார் ரொம்ப சிம்பிள்னா ஸ்டாண்டர்ட் பேசிஸ் தான். இப்போ நீங்க வந்து இங்க வந்து மெட்ரிகுலேஷன் இருக்கு, சிபிஎஸ்சி இருக்கு. அதே மாதிரி இந்தியன் ஃபாலோ பண்றது வந்து ஏஷியன் ஸ்டாண்டர்ட்ஸ். இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம அனுப்புறதெல்லாம் பாத்தீங்கன்னா யூரோப்பியன் ஸ்டாண்டர்ட்ஸ் பேஸ் பண்றது.
per year one twenty five students நீங்க.
but அந்த
இந்த இயர்
ஆ, இப்போ எப்படி மேம் ஜாயின் பண்ணியிருக்கிறது?
இப்போ ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு ஹண்ட்ரட் முடிஞ்சிருச்சு. அதுக்காக தான் நம்ம அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம்.
ஓ,
இந்த ஸ்டடீஸ்னால கூட அவங்களோட மெடிக்கல் பார்க்குற இது டிஃபர் ஆகுமா?
இல்ல சார், பாக்குறது எதுவுமே டிஃபர் ஆகாது. ஏன்னா இப்ப அங்க வந்து ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸ் முடிச்சு ஒன் இயர் இன்டர்ன் பண்றாங்க. அப்புறம் இந்தியால வந்து எக்ஸாம் எழுதுறாங்க. ஸோ இப்போ அங்க உள்ள இப்போ நிறைய பேர் நினைக்கிறது என்னன்னா அங்க உள்ள ட்ரீட்மெண்ட் பேசிஸ் வேற மாதிரி இருக்கும், அங்க உள்ள மெடிகேஷன் வேற மாதிரி இருக்கும், இங்க வந்து அடாப்ட் ஆக மாட்டாங்க. அதுக்கு தான் வந்து இங்க எக்ஸாம் கிளியர் பண்ண உடனே ஒன் இயர் இன்டர்ன்ஷிப் இங்கேயும் நாங்க ஆஃபர் பண்றாங்க, கவர்மெண்ட் ஆஃபர் பண்றாங்க. இதுல அவங்க எல்லாமே கத்துக்குவாங்க. ஸோ அப்ராடு இந்தியான்னு சொல்லி எந்த டிஃபரன்சஸுமே இல்லை. இந்தியன் டாக்டர்ஸ் என்னென்ன அந்த ஸ்டூடெண்ட் வந்து அப்ராட்ல முடிச்சுட்டு எக்ஸாம் கிளியர் பண்ணி ஒன் இயர் இன்டர்ன்ஷிப் முடிச்சிட்டாங்கன்னா they are same as Indian doctors.
எவ்வளோ கண்ட்ரி?
சார், நாங்க வந்து ஒரு ஃபோர்டீன் பிளஸ் கண்ட்ரிஸ் அனுப்புறோம் உங்களுக்கு.
இப்போ அங்கே போகிறப்ப அந்த லாங்குவேஜ் அவங்க
இல்ல சார், லாங்குவேஜ் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து ஒரு பேசிக் லாங்குவேஜா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இங்கிலீஷ் மீடியம் படிச்சாலும் தமிழ் ஒரு சப்ஜெக்ட் வருது இல்ல, அத மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து இப்போ ரஷ்யன் பேஸ்டு கண்ட்ரி யூரோப்னா ரஷ்யன் அஸ் அ லாங்குவேஜா வரும். இது எதுக்காக அப்படின்னா ஆறு வருஷம் அந்த நாட்டுல அவங்க சர்வை பண்ணணும். ஸோ அங்க எங்கேயுமே வந்து இங்கிலீஷ்ல ஒரு நேம் போர்டோ எதுவுமே இருக்கவே இருக்காது, எல்லாமே அந்த லோக்கல் லாங்குவேஜ்ல இருக்கும். அதனால அதை நாங்க சொல்லி கொடுக்குறோம். அப்புறம் ஒரு ஆறு மாசம் வந்து ஒரு எல்கேஜி யூகேஜி குழந்தைக்கு எப்படி ஒரு பேசிக் லாங்குவேஜ் சொல்லி கொடுப்பாங்களோ அந்த மாதிரி தான் சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களே அந்த ஊர்ல இருக்க இருக்க வந்து அந்த லாங்குவேஜை பேச கத்துக்குவாங்க. இது வந்து ஒரு போர்டு வாசிக்கிறதுக்கு, ஒரு இடத்துக்கு போனா ஒரு கடையில ஒரு பொருள் வாங்குறாங்கன்னா என்ன லேபிள் இருக்குன்னு பாக்குறதுக்கு, இந்த மாதிரி ஒரு பேசிக்காக ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். But medium of instruction hundred percent English medium.
இதுக்கு மார்க்கெல்லாம் எப்படி மேம்? நம்ம நீட் பாஸ் ஆகணும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை வெளிநாட்டுல போய்
இல்ல சார், ஆக்சுவலா வெளிநாடுகள்ல வந்து நீட் வந்து கேட்கறது கிடையாது. ஆனா இந்தியன் இந்திய கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, நீட் பாஸ் பண்ணாம நீங்க வெளிநாடு போனா இங்க வந்து கவர்மெண்ட் ஜாப் பண்ண முடியாது, பிரைவேட்டா ஒரு கிளினிக் வைக்க முடியாது. அதனால வந்து அப்ராட்ல வேலை பார்த்துக்கலாம். ஸோ அதனால நம்ம இந்தியால ஒர்க் பண்ணணும், இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப் போகணும், இல்ல வந்து ஒரு பிரைவேட்டா கிளினிக் வைக்கணும்னா நீட் பாஸ் பண்ணிட்டு போறது பெட்டர்.
இல்லை அங்கே ஏதாவது கேட்டகரி வச்சிருக்காங்க, இந்த மார்க் இருக்கணும், இந்த இது
இல்ல அங்க கேட் கேட்டகரிஸ் எதுவுமே இல்லை, இன்ட்ரெஸ்ட் பேசிஸ் தான்.
எதுவுமே இல்லை.
ஏன்னா அங்க நிறைய சீட்ஸ் அவைலபிள் இருக்குது.
இப்போ பொதுவான இப்போ ஃபாரின் போகிறப்ப அந்த கல்ச்சர் டிஃபராக இருக்கும்.
ஸோ
இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரதில்லை மேடம்.
ம்
இது வரைக்கும் போயிட்டு வந்தவங்க.
சார் அப்படி ஒன்றும் பெருசா ப்ராப்ளம் வந்ததில்லை. ஏன்னா நம்ம நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹாஸ்டல் தனியாக கொடுத்துட்றோம், உள்ளேயே ஃபுட்டு கொடுத்துட்றோம் உங்களுக்கு. ஸோ அந்த கல்ச்சர் பேசிஸ்ல எந்த ப்ராப்ளமும் இல்லை. சில பேசிக் மேனர்ஸ் இருக்கும், அது நாங்கள் ஃபர்ஸ்ட் போன உடனே அதை டீச் பண்ணிடுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நீங்கள் எந்த ட்ரெஸ் வேணா போட்டு போகலாம். பாய்ஸ் பொறுத்தவரையில முட்டுக்கு மேலே ட்ரெஸ் போட்டு ஒரு ஹையர் அஃபிஷியலை மீட் பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் நாங்கள் போய் கொஞ்ச நாள் சத்தமாக பேசக்கூடாது. ஒரு சில விஷயங்கள் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு நாங்கள் போன உடனே ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டு ஒன் மந்த்துக்குள்ளே அந்த இதுக்கு அவங்க அடாப்ட் ஆகிப்பாங்க. ரொம்ப சின்ன சின்ன ஒரு மைன்யூட் திங்ஸ் இருக்கும், அதை மட்டும் நாங்கள் அவங்களுக்கு, மற்றபடி வெறும் மேஜர் இஷ்யூஸ் எதுவும் இருக்காது சார்.
மேம், ஒரு டவுட். நூத்தி இருபத்தி அஞ்சு மாணவர்கள் அஞ்சு மாணவர்கள் தேர்வு செய்யப்படுவாங்க.
அஞ்சுல பனிரெண்டு மாணவர்கள்.
அதான் ஒவ்வொரு கேட்டகரைஸ் வைஸ் அப்படி நீங்க சூஸ் பண்ணி அது எப்படி மேம்? அது first
அது நான் அதுதான் சார். ஆக்சுவலா we have a discussion, என்னென்ன பண்ணலாம், ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி வைக்கலாம்னு ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணோம்.
okay
நாங்க வந்து நல்லா படிக்கிற ஒரு குழந்தையால மட்டும்தான் மெடிசன் படிக்க முடியுங்கிறத வந்து ஷாலோம் ட்ரஸ்ட் நம்புறது இல்லை. நாங்க இங்க இன்ட்ரெஸ்ட் பாக்குறோம். ஸோ that அதை நாங்க வந்து ட்ரா இது பண்ணிட்டோம். ரெண்டாவது யோசிச்சது வந்து வருமானம் பேஸ் பண்ணி ஒரு குழந்தைக்கு கொடுக்கலாம்னு பிளான் பண்ணோம். இன்னைக்கு எல்லாருமே வருமான வரி வருமானம் வந்து ரொம்ப கம்மியா தான் நிறைய விஷயங்களுக்காக வாங்கி, ஸோ what we thought எல்லாருக்கும் ஆப்ஷன் வந்து வைடா இருக்கட்டும்ங்கிறதுக்காக நாங்க இது வந்து லாட்ல தான் அதை செலக்ட் பண்றோம். ஆகஸ்ட்ல ஒரு மீட்டிங் ஒன்று கண்டக்ட் பண்ணுவோம். அப்ப ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் இன்வைட் பண்ணி அவங்க முன்னாடி அதை செலக்ட் பண்ற மாதிரி.
ஆஃப்டர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்க இதை சூஸ் பண்றீங்க.
கண் கண் ஆமா, ஆகஸ்ட்ல தான் இந்த மீட்டிங் நாங்க இது பண்ணுவோம். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கம்ப்ளீட் ஆன பிறகு தான் இந்த ஃபங்க்ஷன் ரன் பண்ணுவோம்.
இப்போ இங்கே நீட் இருக்கு, அங்கே நீட் இல்லைங்க. இங்கே நீட் எழுதாம இப்போ அங்கே போய் எப்படி
படிக்கலாம் தாராளமா. அந்த அதாவது ஃபாரின் கண்ட்ரிஸ் எதுவுமே, அதாவது ஒரு ஹண்ட்ரட் காலேஜ், ஒரு ஹண்ட்ரட் யூனிவர்சிட்டி இருக்குன்னா ஒரு நைன்டி ஃபைவ் யூனிவர்சிட்டிஸ் வந்து நீட் கேட்கறது இல்ல. ஒரு சில சில யூனிவர்சிட்டிஸ் மட்டும் நீட் மார்க்கை கேட்கறாங்க உங்களுக்கு. அவங்க நீட்டை பத்தி அவங்க பாதர் பண்றதே கிடையாது. ஃபாரின்ல இந்த கண்ட்ரி டுவெல்த் மார்க் தான் அவங்களுக்கு. டுவெல்த்ல பாஸ் ஆயிருந்தாலே போதும் உங்களுக்கு. பட் இந்தியன் கவர்மெண்ட் சில ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அது பேஸ் பண்ணி அந்த பேசிக் மார்க்ஸ்ல நம்ம அனுப்புறோம் உங்களுக்கு.
Thank you.